John Disosha, grade 8. அதிகாரம் 1-2. தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகள் ஞானத்தையும் போதகத்தையும் உணர்ந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவை பற்றிய உபதேசத்தை அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேர்வான். விவேகி நல் யோசனைகளை அடைந்து நீதிமொழிகளையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உதைத்த புதை பொருள்களையும் அறிந்து கொள்வான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, உன் தந்தையின் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமாக முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும். என் மகனே, பாவிகள் உனக்கு நியாயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. எங்களோடே வா, இரத்தம் சிந்தும்படி பதிவிருந்து குற்றமற்றவர்களை முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒளிந்திருப்போம். பாதாளம் விழுங்குவது போல் உயிரோடே விழுங்குவோம். குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல் அவர்களை முழுமையும் விழுங்குவோம். விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம். கொள்ளை பொருட்களால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம். எங்களோடைய பங்காளியாயிரு, நாம் எல்லாரும் ஒரே பை இருக்கும் என்று சொல்வார்களாகில், என் மகனே, நீ அவர்களுடைய வழியில் நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தம் சிந்த தீவிரிக்கிறது. எவ்வகையான பட்சியானாலும் சரி, அதன் கண்களுக்கு முன்பாக வலை விரிப்பது விருதா. அவர்களோ தங்கள் இரத்தத்துக்கு பதிவிருக்கிறார்கள், தங்கள் பிராணனுக்கோ ஒளி வைத்திருக்கிறார்கள். பொருளாசை உள்ள எல்லாருடைய வழியும் இதுவே. இது தன்னுடையவர்களின் உயிரை வாங்கும். ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது, வீதியில் சத்தமிடுகிறது. அது சந்தடியுள்ள தெருக்களிலும் சந்தியிலும் ஒளிமுக வாசலிலும் நின்று கூப்பிடுகிறது. சத்தமிட்டு சொல்கிறது, பேதைகளே, நீங்கள் பேதைமையை விரும்புவதும், நிந்தனைக்காரரே, நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும், மதியீனரே, நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரை இருக்கும்? என் கடிந்து கொள்ளுதல் திரும்புங்கள். இதோ, என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தையை உங்களுக்கு தெரிவிப்பேன். நான் கூப்பிட்டும் கேட்கிறவன் ஒருவனும் இல்லை, என் கையை நீட்டும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை.
என் ஆலோசனைகளையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆகையால் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து பயப்படுங்காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். நீங்கள் பயப்படுங்காரியம் புசல் போல் வரும்போதும், ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும், நெடுக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். தெரிந்து கொள்ளாமற் என் ஆலோசனைகளை எல்லாம் அவர்கள் விரும்பவில்லை. என் கடிந்து கொள்ளுதலை அசட்டை பண்ணார்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள். அவர்கள் யோசனைகளால் திருப்தி அடைவார்கள். பேதைகளின் மாறுபாடு அவர்களை அழிக்கும். மூடரின் நிர்விசாரணம் அவர்களை கொல்லும். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் நிக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். என் மகனே, நீ உன் செவியை ஞானத்துக்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை நாடுவது போல் வெள்ளியைப் போல் நாடி புதையல் தேடுவது போல் தேடுவாயாகில். அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதலை இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை நீ கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தையும் உத்தமமானவர்களுக்கு கேடயமாயிருக்கிறார். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களுடைய பாதையை காப்பாற்றுகிறார். அப்பொழுது நீதியையும் நிதானத்தையும் நியாயத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய். ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும். இருக்கும்போது நல்யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும்.
அதனால் நீ துன்மார்க்கருடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தரங்க வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளும் களிகூருதலுக்கும் மாறுபாடான பாதைகளுக்கும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். தன் இளவயதில் நாயகனை விட்டு கர்த்தரின் உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தையை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதை மரித்தோரிடத்துக்கும் சாய்கிறது. அவளிடத்தில் போகிறவர்கள் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதையில் வந்து சேருவதும் இல்லை. நீ நல்லவர்களின் வழிகளில் நடந்து நீதிமான்களின் பாதையை காத்து கொள்வாயாக. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள். உத்தமமானவர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவார்கள்.